ஹாய்! இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அந்த ட்ராலியெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். எனக்கு இந்தியாவிலேருந்து என்னென்ன திங்ஸ்லாம் எங்கள் அம்மா, மாமியார், மாமனார்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் ஸ்நாக்ஸு, இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது நேந்திர சிப்ஸு, மிக்சர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. திருநெல்வேலியில் இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். நாங்கள் திருநெல்வேலி. அது போக எனக்கு கேமரா ஸ்டாண்டு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. செல்ஃபி ஸ்டாண்டு, கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. ரொம்ப நாள் வீடியோ வந்து கையிலேயே பிடிச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் மிக்சரு, சிப்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லாயிருக்கும் அங்கே ஊரில். அந்த மாதிரி சோன் பப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் குட்டி குட்டி முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாத்திரம் விளக்குற கம்பி, அது போக அப்புறம் இந்த பெருங்காய டப்பா, டேப்லெட்டு, ORS powder இதெல்லாம் அங்கே ORS பவுடர்லாம் இங்கே ரொம்ப கிடைக்காது. அதனால் ஊர்லேருந்தே நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அல்வாவும் ஒரு 3 கிலோ அல்வா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க அப்பா வந்து ஆஃபீஸில் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு பாஸ்தா, அதுக்கப்புறம் டேப்லெட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அவங்க வந்தது. இந்த பெட்டி பிரிக்கும் போது நாங்கள்லாம் ஜாலியாக குதிச்சிட்டு இருந்தோம், என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்காக. பிள்ளைங்கள்லாம் ஒரு இடத்துல நிற்கவே இல்லை. இது அது இது அதுன்னு காமிச்சிட்டே இருந்தாங்க. இதை ஓப்பன் பண்ணுங்க, அதை ஓப்பன் பண்ணுங்கன்னு. சுண்டை வத்தல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் சுண்டை வத்தல் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் அங்கே ஊரில் வாங்கினா தான் நல்லாயிருக்கும். இங்கே ரொம்ப உப்பாக இருக்கும். அதனால் அங்கேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே கிடைக்காதான்னு நினைக்காதீங்க, இங்கே கிடைக்கும். எல்லாமே 4 மடங்கு 5 மடங்கு ரேட் அதிகமாக இருக்கனால ஊர்லேருந்தே கொண்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 45 கிலோ கொண்டு வரலாம். அதனால் ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம் கொஞ்சம் கொஞ்சம். இதெல்லாம் மசாலா ஐட்டம்ஸ் தான். ஃபிஷ் ஃப்ரை மசாலா, சாம்பார் மசாலா, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவசரத்துக்கு நம்ம வச்சுக்கலாம் இல்லையா, அதனால் இது வந்து மிளகா வத்தல். அப்புறம் வந்து ஊர்லேருந்து வர்ற வழியில் வந்து வேம்பால, அந்த திருநெல்வேலியிலேருந்து வர்ற வழியில் இருக்கும் வேம்பார், வைப்பார் நாங்கள் சொல்லிவிட்டு இந்த இது இருக்கும், கருப்பட்டி வெல்லம் இருக்கும். அது 2 கிலோ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அங்கே வந்து ஒரிஜினலாக கிடைக்கும். அது தூத்துக்குடியிலேருந்து வர்ற வழியில் இருக்குது. இதுவும் ORS powder தான். அப்பப்போ எனக்கு கொஞ்சம் இந்த டீஹைட்ரேட் ஆகிற மாதிரி இருக்கும் இங்கே. அதனால இந்த ORS powder கலக்கி குடிச்சோன்னா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஆவி பிடிக்கிற டேப்லெட், இங்கே ரொம்ப குளிராக இருக்கும், அடிக்கடி சளி பிடிக்கும். அதனால் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது. மஞ்சத்தூள் பாக்கெட்டு, அப்புறம் கொண்டக்கடலை, இதெல்லாம் காலையில் வேக வச்சு சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா ஊற வச்சு சாப்பிட்ருவோம். டெய்லி மார்னிங்கு வீக்லி த்ரைஸ் எடுத்துப்போம். அதுக்காக கொண்டக்கடலையும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுவுமே ஒரு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பொட்டுக்கடலை, அப்புறம் வந்துட்டு நிலக்கடலை, நடக்கடலைலாம் இங்கே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதனால ஊர்லேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நான் இங்கேயுமே வாங்க தான் செய்வேன். இருந்தாலும் ஊர்லேருந்து லக்கேஜ் வருது அப்படின்றதுனால கொஞ்சம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களும் எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இது வந்து மிக்சிக்கு உள்ள இந்த கப்ளர் உடஞ்சி போச்சு. அதனால் எங்கள் அப்பா மதுரையிலேருந்து போய் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே திருநெல்வேலியிலேருந்தும் எங்கள் மாமியார் மாமனாரும் போய் அந்த கப்ளர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து இந்த பிரியாணிக்கு போடுவோம்ல அந்த இலை, ஏலக்காய், அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஊக்கு இதெல்லாம் இங்கே கிடைக்காதான்னு பார்க்காதீங்க, கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் எப்படி வாங்குறது, எங்கே வாங்குறதுன்னு தெரியாது. நான் மேக்ஸிமம் அந்த மாதிரி இதுக்கெலாம் நான் இன்னும் போகலை. இந்த வளையல் இந்த மாதிரிலாம் இங்கே வந்து வாங்கலை. நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கேப்ப மாவு, உளுந்து மாவு, சத்து மாவு இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு காலையில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தோன்னா நல்லது. அடுத்தடுத்து நான் ரெசிப்பியும் போடுறேன் உங்களுக்கு வீடியோஸில். வீடியோஸ் பிடிச்சிருந்தா பாருங்கள், ஓகேவா? என்னென்னு எனக்கே தெரியல. எல்லாமே கவர் கவராக இருந்தது. மெதுவாக தான் ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது. பொட்டுக்கடலையே 2 டைப்பில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முழு பொட்டுக்கடலையும் வாங்கியிருந்தாங்க, உடச்ச கடலையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது போக அப்பளக்கட்டுலாம் இங்கே வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேஸ்ட்டு. அதனால் நான் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது வந்து ரசப்பூடு, அப்பளமுமே அவங்க 2-3 டைப்ஸில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபிஷ் ஃப்ரை மசாலா அவங்க பேக் பண்ண முடியாமல் பாவம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து என்ன, இது வந்து ரவை, கோதுமை ரவை, அந்த கிச்சடி பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இங்கே வெள்ளை ரவையும் கிடைக்கும், கோதுமை ரவையும் எல்லாமே இப்போ லண்டனில் கிடைக்கும். ஆனால் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கறனால நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது வந்து ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், இது ரெண்டுமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இதெல்லாம் சீக்கிரமே நாங்கள் காலி பண்ணிடுவோம். சிந்தால் சோப்பு, பேஸ்ட்டெல்லாம் இங்கே ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்தது. 5 பவுண்ட் 6 பவுண்ட், அதாவது நம்ம ஊர் காசுக்கு வந்து 500 ரூபா 600 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க 100 கிராமே. சிந்தால் சோப்பு இங்கே ரெட்டு வந்து கிடைக்கவே இல்லை. நானும் நிறைய கடையில் தேடி பார்த்துட்டேன், ஓல்டு சிந்தால் சோப் கிடைக்கவே இல்லை. எல்லாருமே இங்கே பாடி வாஷ் தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. நான் குழந்தைங்களுக்கு மட்டும் பாடி வாஷ் யூஸ் பண்ணிவிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து சோப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எனக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. இவங்க லாலிபாப்னால் குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்குது, என்னன்னே தெரியல. எனக்கு என்னமோ அந்த லாலிபாப்லாம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அவங்களுக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க அருணாக்கொடி இதெல்லாம். இது வந்து முருங்கைக்கீரை பவுடர். இங்கே முருங்கைக்கீரையும் அவ்வளோவா கிடைக்கவே மாட்டேங்குது. தமிழ் கடையில் கிடைக்கும், ரொம்ப தூரமாக இருக்குது அந்த கடை. அதனால் பவுடராக கொண்டு வர சொல்லியிருந்தேன். மல்லித்தூள், குழம்பு மசாலாத்தூள் இதெல்லாம் அரைச்சி கொண்டு வந்திருந்தாங்க.
கிளிப்ஸு, சீப்பு, பேன் சீப்பு, குழந்தைங்களுக்குலாம் நிறையா பேனாக இருக்கா, அதனால் பேன் சீப்பெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அது போக காஜல், இதெல்லாம் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். ஒரு 2 இயர்ஸ்க்கு வச்சுப்பேன். அப்பளக்கட்டுமே நிறையா மாடலில் வாங்கியிருந்தாங்கன்னு சொன்னேன்ல. 3 ரோசஸ்லாம் இங்கே ரொம்ப ரேராக தான் கிடைக்கவே இல்லை, நானும் பார்த்துட்டேன். அதனால 3 ரோசஸ்ஸு. அப்புறம் இந்த இது வந்து இந்த மணத்தக்காளின்னு சொன்னாங்க. இதுலேயும் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், வயிற்று புண்ணுலாம் ஆற்றும்னு சொன்னாங்க. எங்கள் மாமியார் சொன்னாங்க, அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க எனக்காக. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் பொடி, இது கொஞ்சம் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் வந்து சுக்கு காப்பி போட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. பெருங்காயம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாவம் இதெல்லாம் அவங்க கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. 3 பேருமே கொஞ்சம் வயசானவங்க, எப்படி தான் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னே தெரில. கல் உப்புலாம் நான் பார்த்ததே இல்லை. இதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே கிடைக்கவே மாட்டேங்குது கல் உப்பு. அது வந்து என்னென்னா பவுடர் மாதிரி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. அதுதான் வந்துட்டு இந்த நவ்வாப்பழ கொட்டையில் உள்ள பவுடர் எடுத்து யூஸ் பண்ணால் சுகருக்கு ரொம்ப நல்லதாமா. அது வந்து பிரியாணி மசாலாவுக்கு போடுற கல்பாசி, ஸ்டாரு, கடுகு, மிளகு, சீரகம், சோம்பு, இதெல்லாம் மசாலா ஐட்டம்ஸு அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கடுகெல்லாம் 13 ரூபா தானா. இதெல்லாம் பார்த்துட்டு நான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. 13 ரூபாய்க்கு கடுகா, இங்கே 150 ரூபாய்க்கு வாங்கிட்டுருக்கோமே அப்படின்னு இருந்துச்சு. பாசிப்பயிறுமே இங்கே ரேட்டு கூட தான் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து மஞ்சள், எப்போயாவது இந்த ஃபங்க்ஷன் டைமில் மஞ்சள் யூஸ் பண்ணுவேன் நான். புளி, இதெல்லாம் நம்ம மரத்துலேயே இருக்கிற புளி தான். எல்லாமே வீட்டிலையே உடச்சி குத்தி எடுத்துகிட்டு வந்த புளி தான் இதெல்லாம். இதுவே 2 வருஷத்துக்கு அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்னா எப்போனாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் குழம்பு மிளகாத்தூள் தான். இது வந்து புளி குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கலந்து அரைச்சிருப்பாங்க. இது தனியாக உள்ள மல்லித்தூள். இன்னும் 3 வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம் போல், அந்தளவுக்கு ஜாமான் கொண்டு வந்திருந்தாங்க. இது இட்லி பொடி. என்னடா எதுவுமே ஓப்பன் பண்ணாமல் இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. நான் எனக்கு டப்பாவே இல்லை கொட்டி வைக்கிறதுக்கு. நான் இனிமேல் வாங்கி தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். எல்லாம் அவங்க கவரில் போட்டு போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. இதுவுமே வந்துட்டு இந்த வத்தல், இது வந்து கூழ் வத்தல், வடகம், இதெல்லாம் வீட்டிலேயே ரெடி பண்ணி கொண்டு வந்தது இருந்தது. கவர் கவராக ஒரு 4-5 கவரில் இருந்தது. இதுவுமே நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம் போல் இருக்குது, அந்தளவுக்கு நிறைய இருந்தது. வத்தல், கூழ் வத்தல். யாரெல்லாம் வந்து திருநெல்வேலியில் கூழ் வத்தல் போடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். எங்கள் மாமியார் சூப்பராக பண்ணுவாங்க. இது வந்து கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, இதுவுமே வீட்டிலேயே அரைச்சது தான். நிலக்காய்ச்சல்லே போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது. எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் தான். அதுவுமே மசாலா ஐட்டம்ஸ் தான்.
இன்னும் நிறையா திங்ஸ் எடுத்து வந்திருக்கலாம் அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த திங்ஸே என்னால் எங்கே வைக்கிறதுனே தெரில, அவ்வளோ இருந்தது, வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல். அதுவும் வந்து இட்லி பொடி தான், அது வந்து வீட்டிலேயே அரைச்சது. ஒன்று வந்து மிஷினில் அரைச்சது, தனித்தனியாக அரைச்சிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து சீனி 2 கிலோ கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் எனக்கு இருக்கிறதுலே கல் உப்பு பார்த்தோன்னே தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கல் உப்பே இங்கே பார்க்கவே முடிய மாட்டேங்குது. நான் ரொம்ப யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஊர்லலாம் ஈஸியாக கிடைக்கும். இதுவும் வந்து ஜீனி தான். இதுலேயும் ஒரு தனியாக 2 கிலோ ஜீனி கொண்டு வந்திருந்தாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே இதெல்லாம் கிடைக்காதான்னு நினைக்காதீங்க. அங்கே வந்து வீட்டில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க ஜீனியெல்லாம். அதனால் எனக்கு கொண்டு வந்திருந்தாங்க இந்த கேசரி இதெல்லாம் பண்ணுறதுக்கு. நானுமே நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ண மாட்டேன், நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவேன். இதுவும் வந்துட்டு மசாலா தான். எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள், முருங்கைக்கீரை பவுடரு, கருவேப்பிலை பவுடரு, இதுதான் இருந்தது. இது வந்து கட் பண்ணால் கவர் கிழிஞ்சிருமே அப்படி சொல்லி வச்சுருந்தோம். இந்த இது கூழ் வத்தல் சொன்னேன்ல, ஒரு 4-5 பை இதே மாதிரி தான் இருந்துச்சு எல்லாமே வத்தல். அப்புறம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு. நான் வந்து ரேஷனில் வாங்குகிற துவரம் பருப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அது நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் அதை போட்டோன்னா. அதை ஊர்லேருந்தே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது பாப்பாவுக்காக பாக்ஸு கலர் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. Colouring books, rhymes, note, crayons, sketch இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக கத்திட்டு இருந்தானுங்க. இதுதான் மொத்த ஐட்டம்ஸும். இன்னும் நான் ஓப்பன் பண்ணலை. நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணி செல்ஃபில் வச்சுட்டு வேணால் ஒரு வீடியோவாக போடுறேன். இவ்வளோ தான் இருந்தது இதில். இது பார்க்குறதுக்கு கொஞ்சமாக தான் இருந்தது, ஆனால் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப இதாயிருச்சு. அவ்வளோ ஜாஸ்தியான திங்ஸு, 3 வருஷத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி திங்ஸ் இருந்தது. இது உளுந்து மாவு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.